HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். நம் மக்கள் அனைவருமே ரொம்ப கவனத்தோடையும் ஆர்வத்தோடையும் ஒருவித மனக்கலக்கத்தோடையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலத்தில் சனிப்பெயர்ச்சி நமக்கு என்ன பண்ண போகுது, இந்த காலகட்டம் நமக்கு வந்து நன்மை அளிக்குமா தீமை அளிக்குமா, ஏற்கனவே சிரமங்களுக்கு மேலே சிரமங்கள் அனுபவித்து கொண்டு வரோமே, இது நமக்கு நல்லது பண்ணுமா அப்படின்னு. அதுவும் வந்து இன்றைக்கி நீங்கள் யூடியூப் சேனல் நீங்கள் போனீங்கன்னா எல்லா சேனல்லையும் ஆளுக்காள் வேறு வேறு மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்க. அது வேற உங்களை குழப்பி அடிச்சிருக்கும். ஆனால் இந்த ஒரு பதிவு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டரை வருஷத்தை மறந்துடுங்க. ஏன்னா சனி பெயர்ச்சிங்கிறது வந்து இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆல்ரெடி ஆயிடுச்சு. இருபதாம் தேதியே சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு. இருபது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரைக்குமே இருக்க போகுது. ஆனால் நம்ம ஸ்லோவாகவே போவோம். இந்த ஒரு வருஷ காலம் எப்படி இருக்க போகுது, சனி பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களை நீங்கள் நல்லாவே சேஃபான பிளேஸில் வச்சுக்கலாம். இதில் நான் அனைத்து ராசியினருக்கும் சொல்ல விரும்புவது என்ன என்னவென்றால், எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் வாய்ப்பு வந்து கொடுக்க தான் செய்யுது. அது சனி பெயர்ச்சியினால் இல்லைன்னாலும் குரு பெயர்ச்சியினால் நிகழவே போகுது. ஆனால் அது எந்தெந்த காலகட்டம்னு தெரிஞ்சாதானே நீங்கள் வந்து அதற்கு தகுந்தாப்புல திட்டமிட முடியும். அதனால் இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு என்ன நடக்க போகுது, நீங்கள் பயப்படலாமா பயப்பட தேவையில்லையா, எந்தெந்த விஷயங்களில் முயற்சி பண்ணலாம், எந்தெந்த விஷயங்களில் கவனம் செலுத்தலாம், எது எது எதுவுமே செய்யாமல் அப்படியே இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். இது கிரகங்களின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்களாக இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய ராசிக்கு தகுந்த பலன்களை இப்போது நீங்கள் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்கிறது மாதிரி நம்ம சேனலை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எனக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னா, கீழே தெரிகிற நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா எண்கணித ரீதியான இலவச பொது பலன்கள் நான் வழங்கிட்டு இருக்கேன். அது வந்து உங்களுடைய பெயர், உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்திருக்கா பொருந்தலையா அந்த அளவில் மட்டும் உங்களுக்கான பொது பலன்கள் கொடுப்பேன். கூடுதலாக உங்கள் பிறந்த தேதியின் சிறப்பம்சங்களை பற்றியும் நான் அதில் சொல்லுவேன். இதே வியாபாரிகளுக்கு வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவலையும் சொல்லுவேன். பிறந்த குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா பேரோட அந்த குழந்தையுடைய பிறந்த தேதியும் நேரத்தையும் அனுப்புங்க. பேர் வைக்கலைன்னா அந்த நட்சத்திர பலன், நட்சத்திரம் என்ன, அதுக்கான எழுத்துக்கள் என்னன்னு சொல்லுவேன். பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பேர் பொருந்திருக்காங்கிறத இலவச பொது பலன்களாக நான் கொடுக்கறதா இருக்கேன். ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் தட்டிட்டு நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், உங்கள் வியாபார பெயர், இந்த தகவல்களோட அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான பதில்கள் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைப்பேன். இப்போ பலன்களுக்குள்ளார போகலாம். சிம்ம ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய சனி குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக ஆல்ரெடி இருபதாம் தேதியே சனி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னாலும் உங்களுக்கு வந்து திருக்கணிதப்படி பதினேழாம் தேதி தான் பெயர்ச்சி ஆகுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏழாம் வீட்டில் சனி நிற்கிறாரு. தொழில் வாய்ப்பு உங்களுக்கு ரொம்ப நன்றாகவே வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கிற இடத்த விட்டு வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ செல்லக்கூடிய அமைப்பு இருந்தால் எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு வந்து இந்த பயிற்சி காலகட்டங்களில் உங்களை அண்டாது. யார் ஒருத்தவங்க கடல் கடந்து டிராவல் ஆகி போகிறாங்களோ அல்லது சொந்த இடத்தை விட்டு நகர்ந்து போகிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயம் வந்து இந்த காலகட்டம் அனுகூலம் மிகுந்ததாக இருக்க போகுது. பயப்படவே தேவையில்லை. ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொரு விதமான பலன்கள் சொல்லும்போது உங்களுக்குள்ளார ஒரு பதட்டம் இருக்கும். ஐயோ, இந்த சனி பயிற்சி நமக்கு வந்து ஃபெயிலியர்ஸை கொடுத்துருமோ, குரு பயிற்சி ஃபெயிலியர்ஸை கொடுத்துருமோ அப்படின்னு. ஏன்னா இருக்கக்கூடிய ராசிகள்லேயே இது கிரகங்கள்லேயே இந்த இரண்டு கிரகங்களும் தான் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு இந்த பயிற்சி பலன்களை உற்று நோக்க கவனித்து பார்க்க வேண்டியது. அதற்கு அடுத்தபடியாக ராகு கேதுவையும் சொல்லலாம். ராகு கேது பயிற்சியிலையுமே கவனத்தோடு இருக்கணும்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த அளவுக்கு இரண்டாம் இடத்துல உங்களுக்கு கேது இருக்கிறது அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சமயத்தில் நீங்கள் வந்து ரொம்ப பொறுமை இழந்து ஒரு கத்தி பேசுகிறது அல்லது ஒரு ஹார்ஷாக நடந்துக்கிறது, இது மாதிரியான தன்மைகளை உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் வந்து முடிந்தவரை பொறுமையாக போயிடணும். எல்லா விஷயத்துலையும் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். சண்டை சச்சரவுகளை கண்டிப்பாக தவிர்த்தே தீரணும். இது வந்து ஏப்ரல் ஜூன் சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் ஏற்கனவே வந்த வாய்ப்புகளை மிக சரியாக பயன்படுத்தி இருந்திருப்பீங்க. மேன்மேலும் அது விருத்தி அடையக்கூடிய அம்சத்தையே அது கொடுக்கும். காரணம் என்னென்னா, உங்களுக்கு இவ்வளோ நாள் ஒன்பதில் இருந்த குரு ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுத்து உங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தந்த குரு இப்போ உங்களுக்கு பணத்தையும் தர ஆரம்பிப்பார். ஏன்னா பத்தாம் வீட்டுக்கு போகிறதுனால தொழில் வாய்ப்புகளாக உங்களுடைய நிலை வந்து கண்டிப்பாக உயரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை பற்றியும் பெரிய அளவுக்கு யோசிக்காமல் செயலில் இறங்கிட்டாலே போதும், நிச்சயம் வந்து நீங்கள் வந்து ஜெயிப்பீங்க அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். சரி, உங்களுக்கு வந்து இப்போ இந்த யாராச்சும் திருமணத்திற்காக அந்த வயதுகளில் இருக்கீங்க, இவ்வளோ நாள் திருமணம் வந்து நடக்காமல் தள்ளி போயிட்டே இருந்துச்சுன்னா இப்போது திருமண தடை மேலும் மேலும் வந்து உங்களுக்கு வந்து இருக்கவே உங்களை கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். விலகுமா அப்படின்னு கேட்டால் ஏதாவது ஒரு காரணத்தினால அது இன்னும் கொஞ்சம் விலகி போயிட்டே இருக்கும். ஆனால் அது நல்லதுக்குன்னு எடுத்துக்கோங்க. அதனால் வந்து உங்களுக்கு எந்த வித கெட்டதும் வந்துடாது. நல்லதற்காக தான் உங்களுக்கு இந்த இந்த சூழ்நிலை, தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இந்த ஆண்டு இறுதியில் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டகரமாக மாறும். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அலைன்ஸே உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். திடீர் பண வருவாய் ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து உருவாக போகிறத இப்போ நீங்கள் பார்ப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும். அதுலேயும் குறிப்பாக ஆரோக்கியத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நிலையில தான் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக போயிடுச்சு. அதுவும் நம்ம கொரோனா காலகட்டத்தில் வேறு இருக்கோம். ரொம்ப ஈஸியாக அந்த சிம்மராசிக்காரர்களை வந்து தாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் வந்து சான்ஸ் எடுத்துக்காதீங்க. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தன்மையில் இருக்குங்க கிரக நிலைகள் அப்படிங்கிறது. இப்போ ராகு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு அஷ்டம ராகுவாக வந்து உட்காந்துருக்காரு. இந்த பகுதியை நான் ஆரம்பத்திலேயே நான் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். கேதுவை பொறுத்த அளவுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ரொம்ப கோவப்பட வைத்து நீங்கள் வந்து நிதானத்தை இழக்க வேண்டிய ஒரு தன்மையெல்லாம் கேது உருவாக்குவார்னு. ஆனால் ராகு என்ன பண்ணுவார்னா, அஷ்டமத்து ராகு என்ன பண்ணுவார்னா விபத்துகளை கொண்டு வந்து கொடுத்துருவார். ஸோ ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வந்து பிரயாணம் பண்ணி வெளியூருக்கோ வேற எங்கேயாச்சும் நீங்கள் போகிற போகிறதா இருந்தீங்கன்னா முடிந்தவரை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக, அது வண்டி வாகனங்கள் நீங்கள் போனாலும் சரி அல்லது நீங்கள் வெளியூர் பிரயாணம் போனாலும் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதை நீங்கள் கடைபிடிச்சாலே போதும். இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு சிரமங்கள் எதுவும் தராத ஒரு நல்ல ஆண்டாகவே இருக்க போகுது. காரணம், இரண்டு மேஜரான கிரகங்கள் பெயர்ச்சியாக இருக்குது. ஒன்று வந்து சனி, இன்னொன்று வந்து குரு. இதில் சனியை பொறுத்த அளவுக்கு நீங்கள் பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டாம். திருமணம் மட்டும்தான் தள்ளி போகுமே ஒழிய மற்ற வகையில் பெரிய அளவுக்கு பாதிப்பு தந்துடாது. குரு வந்து ஏற்கனவே நல்ல பொசிஷனில் இருக்கார். அது மேலும் மேலும் ஒரு விருத்தி அம்சத்தின் தன்மையில் வெளிப்படக்கூடிய வகையில் தான் அடுத்தடுத்த இடங்களுக்கு போகிறாரு. ஸோ எதை கொண்டும் நீங்கள் பயப்படாமல் இந்த பலன்கள் படி நீங்கள் வந்து சந்தோஷமாக வாழலாம் இந்த ஆண்டை பொறுத்தவரை. ஸோ இவ்வளோ நேரம் இந்த பலன்களை ரொம்ப தெளிவாக கேட்டிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பயம் அற்ற தன்மை இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு எப்போ என்ன எதை செய்யணும், இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு நன்மையாக இருக்குது அல்லது எந்த அளவுக்கு கவனத்தோடு இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ மேலும் நம்மளுடைய சேனலில் என்னுடைய மற்ற கண்டென்ட்லாம், இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்ஸ்லாம் வரப்போகுது. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நல்ல தகவல்கள் உங்களுடைய மற்ற ரிலேஷன்ஸுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் போகணும் அப்படிங்கிற நல்லுள்ளத்தோடு அனுப்பிச்சி விடுங்க. நீங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கான இலவச பொது பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் மூன்று நாட்களுக்குள். மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.